உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி அன்று நீங்கள் இதை செய்தால் போதும், உங்களுக்கு இருக்கும் பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் காணாமல் போகும். மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம இந்துக்கள்ல புராணங்களுக்கு வந்து நம்ம அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்போம். புராணங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து அப்படியே கடைபிடிப்போம். சிவபெருமானுடைய படைப்புகள், சிவபெருமானுடைய மகிமை, சிவபெருமானுடைய விதிமுறைகள், பூஜை மந்திரங்கள், இப்படி எல்லா விஷயங்கள் பத்தியுமே நமக்கு வந்து புராணங்கள்ல சாஸ்திரங்கள்ல சொல்லப்படும். இதுல எந்தெந்த முறைகளை நம்ம சிவனை வழிபட்டா என்ன மாதிரியான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. சிவனுக்கு உகந்த சிவ புராணத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல பண பிரச்சனையா இருக்கட்டும், வாழ்க்கையில வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது எப்படி வந்து நம்ம சிவபெருமானை வழிபட்டு அதை எல்லாமே நிவர்த்தி செய்ய முடியும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. திருவாசகம், அதாவது கல்லையும் கரைய வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடைய ஒரு பகுதியாகத்தான் மாணிக்க வாசகரால் பாடப்பட்டது இந்த சிவபுராணம். இது வந்து சமஸ்கிருதத்துல வியாச முனிவரால இயற்றப்பட்ட பதினெட்டு புராணங்கள்ல நான்காவது புராணமாக இருக்கு. இதுல சிவபெருமானுடைய பெருமைகளை வந்து சொல்லக்கூடியதாக சிவமகா புராணம் அப்படின்னு, தாமச புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை படிக்க துவங்குறதுக்கு முன்னாடி படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா சிவ பூஜை செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, இப்ப பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கடன் தீர சிவபெருமானுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், அதுவும் முக்கியமா அந்த சிவராத்திரி அன்றைக்கு அப்படின்றத பார்ப்போம். நமக்கு நிதி தொடர்பான சிக்கல்களை தீர்வதற்கு சிவபுராணத்தின்படி சிவனை வழிபாடு செய்யணும். அப்ப சிவலிங்கம் வச்சிருக்கீங்கன்னா அந்த சிவலிங்கத்துக்கு முதல்ல நீரால் அபிஷேகம் பண்ணி ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. சிவபெருமானுடைய தூய்மையான பக்தியை முக்கியத்துவமாக கருதுறதுனால அவர் வந்து நம்மளுடைய எளிமையான வழிபாடுகளை அவருடைய மனதை மகிழ்ச்சி அடைய வைக்கும், அவருடைய அருளை பெற வைக்கும். அதனால இதை நீங்க தொடர்ந்து சிவ வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் அப்படின்றது நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க சிவனுக்கு நினைச்சு விரதம் இருந்தீங்க, அதுவும் முக்கியமா இந்த மாசி சிவராத்திரியில விரதம் மேற்கொண்டீங்க அப்படின்னா செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுடைய திருநாமங்களே அன்னைக்கு பக்தியோடு உச்சரித்தீங்க அப்படின்னா பொருளாதார சிக்கல்கள் தகர்க்கும்.
ஆன்மீக வழிபாடு செய்யும் போது நமக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி அன்னைக்கு சிவலிங்கத்தை நீங்க தரிசனம் பண்ணீங்கன்னா வளமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். சிவன் கோயிலுக்கு போய் அங்க சிவலிங்கத்துக்கு நீர் அபிஷேகம் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை, உங்களுடைய ஆசைகளை சிவன் முன்னாடி நீங்க வந்து வைங்க. இந்த எளிமையான வழிபாடு உங்களுடைய பண சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான சிக்கல்களையும் தீர்த்து சிவனுடைய அருளை நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி திங்கட்கிழமை தோறும் சிவன் கோவிலுக்கு போய் விளக்கு போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பொருளாதார நெருக்கடிகள் நிச்சயமாக நீங்கும். அதுவும் முக்கியமா நாற்பத்தி ஒரு திங்கட்கிழமை கோவிலுக்கு போய் நெய் விளக்கு ஏத்தி பண்ணிட்டு வாங்க. இந்த வழிபாடு செல்வத்தை ஈர்த்து பொருளாதார நிலைமையை கண்டிப்பாக உயர்த்தும். அதே மாதிரி அகண்ட அக்ஷதம் செலுத்துறது செல்வம் வளர்த்து இருக்கும். அதாவது உடையாத அரிசியை சிவலிங்கத்துக்கு நம்ம சமர்ப்பித்து பக்கத்துல ஒரு துணி வச்சு வழிபாடு பண்றது அப்படின்றது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீர்த்து சனி தோஷத்தை அகற்றக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறமா சிவனுக்கு படைத்த அந்த அரிசியை வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்தலாம். வீட்டுல வழிபட முடியாதவங்க சிவன் கோவிலுக்கு அரிசியை நீங்க தானமா கொடுக்கலாம். எல்லாராலையும் இதை செய்யறது கஷ்டம். அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆஹ் அன்னைக்கு நாள்ல நீங்க வந்து அரிசியை வந்து சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதுவுமே நம்மளுடைய பண பிரச்சனைகள் அனைத்தையும் நிச்சயமாக நீங்க வைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.